வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சாதிக் போதைப் பொருள் அப்படின்னா தமிழ்நாட்டில் தெரியாதவங்களே இல்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு பெரிய பூதாகரமான பிரச்சனை ஒரு ரெண்டு மாசமா வந்து அப்படியே அமைதியாயிடுச்சு. திடீர் திருப்பமாக திகார் சிறையில் நாலாம் எண்ணில் இருக்கக்கூடிய சாதிக்க அமலாக்கத்துறை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணி இருபத்தஞ்சி இருபத்தாறு இந்த மாதம், அதாவது ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து விசாரிச்சிருக்காங்க. ஏன் இந்த விசாரணை? மேலே பிஜேபி மூணாவது தடவை ஆட்சிக்கு வந்த உடனே இவ்வளோ வேகம் எடுக்கிறது அப்படிங்கும்போது, அப்புறம் என்ஐஏ உள்ளே வருது அப்படிங்கும்போது இது பரபரப்பாக கூட்டியிருக்கு. வரக்கூடிய தகவல்கள் அந்த ரெண்டு பேருக்கு தான் எல்லாம் தெரியும், அவங்க சொல்லி தான் நான் பண்ணினேன், பட கம்பெனி ஆரம்பித்தது அவங்க சொல்லி தான், ஹவாலா பணம் இங்கேருந்து வெளிநாடுக்கு போனது அவங்க சொல்லி தான், வளைகுடா நாடுகளில் ரெண்டு, அது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக நெருக்கமான ரெண்டு பேரில் ஒருத்தர் வளைகுடா நாட்டுக்கு போய் பெரிய அளவுக்கு முதலீடு பண்ணி அங்கே அவருக்கு வந்து இப்போ ரஜினிக்கு கொடுத்தாங்கல்ல குவைத்தில் துபாயில் பாஸ், எப்போனாலும் போயிட்டு வரலாம், அந்த மாதிரி பாஸ் அவங்க குடும்பத்துக்கே கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் போது யாரை கை வைக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு ஓரளவுக்கு உங்களால் ஊகிக்க முடியுது. ஆனால் ஒரு விஷயம் நம்ம கேள்விப்படுற போது அங்கே இருக்கக்கூடிய மகன் மருமகன், அதாவது திமுக குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகன் மருமகனுக்கு இப்போதைக்கு ஆபத்து இல்லை அப்படின்னு தான் நான் சொல்கிறாங்க. ஒன்று. இன்னொன்று, அவங்க குறிப்பிடுற அந்த ரெண்டு முக்கியமானவர்கள் யார் அப்படின்னது ஆதாரம் இல்லாமல் நான் அவங்க பேர் சொன்னால் நல்லா இருக்காது, ஆனாலும் விரைவில் சொல்லிடுவாங்க. அதனால் அது வரைக்கும் பொறுமைக்காக. இப்போ நீங்கள் யாருன்னு கூட புரிஞ்சிருக்கலாம் ஓரளவுக்கு இந்த விவரத்தெல்லாம் படிச்சுட்டு இருக்கவங்க. ஏன்னா இன்னைக்கு போதைப் பொருள் அப்படிங்கிறது ஒரு பெரிய பூதாகரமாக இருந்துட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், ஒருவேளை இது திமுக வந்து சம்மந்தம் பட்டிருந்ததுன்னா பிஜேபி நேரம் விட்டுருக்குமா, தேர்தல் நேரம் வேற, தூக்கி வேகமாக பண்ணி ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்களே, ஏன் விட்டாங்க அப்படிங்கிற பெரிய கேள்வி எல்லாத்துக்கும் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு திமுக ரொம்ப தெளிவாக சொல்லிடுச்சு, அவர் அயலக செயலாளராக இருந்தாருங்க, அவரை தூக்கிட்டவங்க அப்படின்ட்டு அதோட முடிச்சுக்கிட்டாங்க. அதற்கு பிறகு திமுகவை சொல்லலாம், ஆனால் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்காத வரை திமுகவையோ மற்ற எந்த கட்சியோ குறை சொல்ல முடியாது. அதுதான் நம்மளுடைய பாயிண்ட். நீங்கள் வந்து திமுக ஆதரவாளராக இருங்க, எதிர்ப்பாளர்கள் அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு ஒரு ஆ ஒருத்தர் மேலே குறை சொல்கிறோம்னா ஆதாரம் இல்லாமல் யார் மேலே வேணால் குறை சொல்லலாம். இன்றைக்கி வந்து நீட் மேட்ரு முதல்ல ஆதாரம் இல்லாமல் குறை சொன்னாங்க, ஆதாரம் கிடைச்சி போச்சு. இப்போ மோடி இதுக்கே ஆதாரம் இருக்கிறதுக்கே பதில் சொல்ல மாட்டார். அப்போ திமுகவை மையப்படுத்தி சில விஷயம்லாம் ஓடிட்டு இருக்கு. இப்போ சாதிக் அவர்கள் சொன்னது என்ன? சிறை எண் நாலுல ஏற்கனவே இருந்த ஒருவர் தீபக், அவர் வந்து இப்போ ஆப்கான் தீவிரவாதிகளால் இறக்க இறக்குறார், உள்ளேயே வச்சு கொல்றாங்க. அப்போ அந்த நாலு சிறைச்சாலை நாலுங்கிறது பாதுகாப்பானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா அவருடைய சாதிக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த போதை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து கிட்டத்தட்ட தோராயமாக ரெண்டாயிரம் கோடி அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ரெண்டு நாளில் விசாரித்ததில் கிடைக்கப்பட்டதா சொல்லக்கூடிய தகவல்கள் பொது வழியில் வந்திருக்குது. ஏன்னா முதல்ல அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொன்னாலும் சாதிக் சொன்ன விஷயம், நான் வந்து சும்மா பண்ணிட்டு இருந்தேங்க, என்னை வந்து பின்னால் இயக்கினது ரெண்டு பேர், மேலிடத்துக்கு வேண்டியப்பட்ட ரெண்டு பேர். ஆனால் என்ன சிக்கல்னா மேலிடத்துக்கும் இவங்களுக்கும் நேரடி கான்டாக்டாங்கிறது எனக்கு தெரியாது அது வரைக்கும்.
ஏன்னா இப்போ ஆதாரப்பூர்வமாக அந்த ரெண்டு பேர் வந்தாங்க, அந்த ரெண்டு பேருக்கும் அவருக்கும் கான்டாக்ட் அப்படின்னு அவரால் சொல்ல முடியல. அது மாதிரி எனக்கு தெரியலைங்க, ஒரு ஒரு சந்தேகத்தில் சொல்லக்கூடாது. அந்த ரெண்டு பேர் தான் மிக மிக முக்கியமான புள்ளிகள் தான் எனக்கு பணம் கொடுத்து அவாலா வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போன சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே எனக்கு அந்த ரெண்டு பேரை தெரியும். அந்த ரெண்டு பேர் அரசியல்லையும் அவை வேண்டிப்பட்டவர்களுக்கு ஒரு பெரிய பிக் ஷாட்டாக இருக்கிறதுனால அவங்க சொன்ன வேலையை பண்ணிட்டு இருந்தேன். அவங்க தான் என்னை படம் தயாரிக்க சொன்னாங்க. அந்த படத்தில் முதலீடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ரியல் எஸ்டேட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் பெருசாக டேர்ன் ஓவரே இல்லை. ரியல் எஸ்டேட்லேயும் பெருசாக டேர்ன் ஓவர் இல்லை, திரைப்படத்துறையிலையும் பெருசாக டேர்ன் ஓவர் இல்லை. ஆனால் வெளியாகக்கூடிய தகவல் என்னென்னா, திரைப்படத்துறையில் இருக்க டைரக்டருக்கு அவர் வந்து நிறையா பணம் கொடுத்துருக்காரு. ஏன்னா திரைத்துறையில் இருக்கும்போது ஈஸியாக குறை சொல்லிட முடியும். நம்ம விசாரித்த வரைக்கும் திரைத்துறையில் இருக்க இயக்குனரெல்லாம் யாரெல்லாம் கூப்பிட்டு விசாரித்தாலும் இன்னும் அவர்கள் மேலும் உறுதியாக அந்த பண டீலிங் இது வரைக்கும் இல்லை. பண டீலிங்லாம் இருந்தால் இந்நேரம் எப்பயோ தூக்கியிருப்பாங்க. அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் வரல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு சாதிக் அவர்கள் அந்த ரெண்டு பேரை சொல்லும் போது அந்த ரெண்டு பேர்டையும் இப்போ வளையத்துக்கு வந்துட்டாங்க. ஒருத்தர் வளைகுடா நாடுக்கு போய் அதோடைய சிட்டிசன் உறுப்பினரே வாங்கிட்டார் குடும்பத்துக்கே. இன்னொருத்தர் பெரும் அளவுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மெட்ராஸில் ஒரு பெரிய உடற்பயிற்சி கூடம் ஒருத்தர் வச்சிருக்கார், அவரும் அவங்களுக்கு லிங்க். அப்போ அது டி நகரில் பெரிய பங்களா மாதிரி வீடு கட்டி காம்ப்ளெக்ஸ் வச்சிருக்க ஒருத்தர், இன்னொருத்தர் வளைகுடாவுக்கு போயிட்டு வந்தோம். இவங்க ரெண்டு பேரையும் இப்போ அநேகமாக விசாரிக்க தயாராகிட்டாங்க. இதில் கூடுதல் திருப்பமாக என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக அதை எப்படி பார்க்குதுன்னா, திமுகவுக்கும் உறுதியாக நம்புகிறாங்க. என்னன்னா, நேரடியாக திமுகவிலையோ திமுகவுடைய குடும்பத்தினரையோ நேரடியாக அவங்க இவங்களுக்கும் சம்பந்தமான ஒரு ரெக்கார்டு கூட இது வரைக்கும் கைப்பற்றப்படலை. அதனால திமுக ரொம்ப தெம்பாக தான் இருக்காங்க. ஏன்னா சில பேர் வந்து யூடியூப்ல பேசுறதுக்கு வேணால் நம்ம வந்து சபரீசன் மாட்டிட்டாரு, அவரு மாட்டிட்டார், இவர் மாட்டிட்டாருன்னு சொல்லலாம், என்ன வேணா சொல்லிக்கலாம். ஆனால் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் லாஜிக்காக ஒன்று யோசிக்கணுங்க. அதாவது நாலு பேர் நாலு விஷயமா சொன்னால் கூட, இப்போ வந்து மோடி வந்து ராகுலுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா நம்புற மாதிரி இருக்கா? அந்த மாதிரி தான். ஏன்னா இப்போ நாயுடு வந்து ராகுலுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா ஓரளவுக்கு லாஜிக் இருக்குது. அந்த மாதிரி இன்னைக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னா, திமுக தொடர்புடைய யாராவது ஒருத்தருக்கு இந்த பிரச்சனை இருந்திருந்ததுன்னா, மாற்றமாக இருந்தால் இந்நேரம் அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் விட்டுருக்க மாட்டாங்க. தேர்தல் நேரத்தில் ரவுண்டு கட்டி அடிச்சிருப்பாங்க. இதையே காரணம் காட்டி திமுக உள்ள எடுக்க எவ்வளோ நேரம் ஆயிரும்? ச எங்களுக்கு இருபத்தி ரெண்டு எம்பி எம்பி இருக்காங்க, சப்போர்ட் பண்ணுறீங்களா, இந்த மேட்டரை உங்களை உள்ள தூக்கி போட்டு போனால் எவ்வளோ நேரம் ஆயிரும்? அதனால் அந்த மாதிரியான விஷயம் ஒன்று கூட சிக்கலை. அதனால் திமுக ரொம்ப தெம்பாக தான் இருக்காங்க. ஒன்று. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, சாதிக்கவர்களை இப்போ என்ஐஏ வருது உள்ள, தேசிய புலனாய்வு முகமை வரும்போது அது அது வந்து வேற விதமான பிரச்சனையாக போகும். அப்போ என்ன சொல்கிறாங்க, அப்படி இப்படின்னு கணக்கு பண்ணால் கூட ஒரு பத்து வருஷம் வெளியில் வர முடியாதுங்க. ஏன்னா அந்த போதைங்கிறது ரொம்ப கொடுமையான சட்டங்கள்லாம் இருக்குது. அது கொடுமையான சட்டம் தரணும், அதில் மாற்று கருத்துலாம் யாருக்கும் இல்லை. போதை மருந்து கடத்தினா அது வந்து அவங்கள வந்து ரொம்ப கடுமையான தண்டனை கொடுத்தா தான் அடுத்தவங்களுக்கு ஒரு பயம் வரும்.
ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு பேர், இவர் கை காட்டின ரெண்டு பேர், இவங்க தான் எனக்கு எல்லாம் பண்ணாங்கன்னு வார்த்தையில சொல்லிட்டார். அநேகமாக அடுத்த கட்டமாக அவர்கள் மீது மேலே கொண்டு போய் அவங்கள நிறையா விசாரிக்க தயாராகிட்டாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி இதில் திமுக பயமே இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது வந்து எந்த டிரான்சாக்ஷனும் போகலங்கிறத காட்டுது. இதை வைத்து திமுகவை வளைப்பதற்கு பிஜேபி நினைக்குது, விழுந்துருவாங்கிறது உண்மையில். அதுக்கு தான் இந்த பதிவே போடுறோம். மற்றபடி இந்த சாதிக் பிரச்சனையை மையமாக வைத்து ஆயிரம் விஷயங்கள் யூடியூப் எல்லாத்துலேயும் பேசினாலும் வெளிப்படையான உண்மை, சாதிக் தப்பு பண்ணியிருக்கிற மாதிரி முகாந்திரம் இல்லாமல் இவ்வளோ நாள் வைக்கல. ஆனால் இதை வச்சு இன்னொருத்தரை வளைக்கலாம்னு நினைக்கிற அந்த முயற்சி ஏற்கனவே முறியடிக்கப்பட்டது. சும்மா இதை வச்சு மிரட்டிட்டு இருக்கலாம் ஒழிய முழுமையாக ஒன்றும் நடக்காது. ஆனால் இந்த விஷயங்கள் வரக்கூடிய நாட்களில் வேக வேகமாக கிளப்பப்படும். ஏன்னா அடுத்து ரெண்டு வருஷம் தேர்தல் வருது, அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் திமுக ஒரு கணக்கு போடுது, அதிமுக ஒரு கணக்கு போடுது. யார் கணக்கு ஜெயிக்குங்கிறது காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.